ஒரு துன்பம் வருகிறது அப்படிங்கும் போது தெளிவாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் துன்பம் வராமல் இருக்கா? ஒரு ஏழ்நூறு எட்நூறு கோடி பேர் இருப்போமா? ஏழ்நூறு எட்டு கோடி பேரில் எல்லாத்துக்கும் ஒரு வகையில் துன்பம் வந்துடுது. எல்லா ஜீவராசிகளுக்குமே துன்பம் வருது. நம்மால் ஜீவராசிகளுக்கு வராத துன்பமா? யோசிச்சு பாருங்களேன். ஞாயிற்றுக்கிழமையானா போதும், எத்தனை ஜீவராசிகள் நம்மால் துன்பப்படுது. அதையெல்லாம் பற்றி நமக்கு கவலை இல்லை. சரி, அதை விடுங்க. நமக்கு எட்நூறு கோடி பேரில் எத்தனை கோடி பேர் துன்பமே இல்லாமல் ஆனந்தமாக இருக்கிறார்கள் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். தெரியல. அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அதில் எத்தனை கோடி பேருக்கு இருந்திருக்கும்னு நினச்சிருக்கீங்க? ஆமாம், கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் என்னால் வாழ முடியாமல் போல, இதை எதிர்கொண்டு நான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தை யாரெல்லாம் பெற்றிருக்கிறீர்கள் என்று யோசிச்சு பாருங்க. அது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இப்போ எட்நூறு கோடி பேர் இருந்தால் ஒரு முந்நூறு கோடி பேர் அதை